கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆவிக்குரிய யுத்தம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. தெளிவாக வேதம் சொல்லுகிற தினம் தினம் போராட்டங்களோட்டு நாம் பூமியில் தான் இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நான் உங்களோடு கூட தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இங்கே தானியேல் சொல்லுகிறார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினி சூளையில் போட போவதற்கு முன்பதாக அவர் விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் வார்த்தை சொல்லுகிறார் பாருங்கள். இன்றைக்கும் அந்த வார்த்தையில் வல்லமை இருந்தது, அந்த வார்த்தை அக்கினியா இருந்தது. ஏனென்றால் அவர்கள் அக்கினியாகிய நம்முடைய தேவனை விசுவாசித்தபடியினால் அவர்களை அக்கினி சூளையில் தூக்கி போட்ட பொழுதும் அவர்கள் நடுவில் தேவனாய் கர்த்தர் நடந்து வந்தது, அவர்கள் தலைமுடி ஒன்று கூட கருகாமல் இருந்தது ராஜா கண்டார். ஆமேன், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்றைக்கும் யாரெல்லாம் போராட்டத்துக்குள்ள இருக்கிறீங்களோ, நிறைய பலவீனங்கள் உபத்திரவங்கள் மாறாமலே இருந்து கொண்டிருக்கிறதோ, உங்களுக்காக இன்றைக்கு இந்த யுத்த ஜெபத்தை நான் ஜெபிக்கும் பொழுது என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் இதை சொல்லுவீர்களா? இன்றைக்கு நீங்கள் முதல் நீங்கள் ஜெபியுங்கள், நிரம்புங்கள், நிரப்புங்கள், உங்களை அணிவகுத்து செல்லுங்கள், பராக்கிரமம் செய்யுங்கள், எதிர்த்து யுத்தம் செய்ய பழகுங்கள், பிசாசை அதட்டுங்கள், சாத்தானை துரத்துங்கள், தேவ வல்லமை வெளிப்படுத்துங்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தனக்கு கிடைக்காத அந்த தேவ சாயலை பிசாசுக்கு கிடைக்காதபடினால், அவன் தமக்கு கிடைத்தபடினால் அதை கண்டு அவன் என்ன சொல்கிறான்? பொறாமை கொள்கிறான், எரிச்சல் கொள்கிறான். அவன் வெகு தீவிரமா என்ன செய்கிறான்? அவன் செயல்பட்டு கொண்டு வருகிறான். பிசாசின் தந்திரங்கள், செயல்பாடுகள், வஞ்சனைகள், கண்ணிகள், கட்டுகள், அரண்கள், வலைகள், சிறையிருப்புகளால் பாதிக்கப்பட்ட ஜனம் பல கோடியா இருக்கிறது உங்களுக்கு எனக்கு தெரியும். இவர்களை பிசாசுடைய வல்லமையிலிருந்து நாம் விடுவிக்க வேண்டும் என்று சொன்னார். நிச்சயமாக நீங்களும் நானும் தானியேலும் நண்பர்களும் சொன்னது போலவே விசுவாசமுள்ளவர்களாய் வார்த்தையினால் சாத்தானை ஜெயிக்க முடியும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் அவருடைய ரத்தத்தினாலும் நாம் இன்றைக்கு சாத்தானை ஜெயிக்க முடியும். இன்றைக்கும் தானியேல் நிருபத்திலிருந்தே நான் உங்களோடு கூட யுத்த ஜெபம், நீங்கள் எந்தெந்த வசனங்களை சொல்லி நீங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இங்கே பாருங்கள், தானியேல் ஆஹ் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில், சாத்தானின் சேனை ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போலாவதாக. ஆமேன். நீங்கள் விசுவாசத்தோடு சத்துருவை கோடை காலத்தில் பறந்து போகிற பதரை போல் அவன் இருக்கிறான். எனக்கு முன்பாக பொல்லாத சாத்தானை நிற்க முடியாது, உன்னால் என்னையும் என் தேவ ஜனங்களை ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லி தேவசேனையாக யுத்த சேனையாக நீங்கள் இன்றைக்கு மற்றவர்களுக்காக எழும்புவீர்கள் என்று சொன்னார். உங்களுடைய வாயிலிருந்து புறப்படும் இந்த வார்த்தைகளாலே சாத்தானை ஜெயிக்க முடியும். அடுத்தது நீங்கள் தானியேல் ரெண்டு நாற்பதில் பார்த்தீர்கள் என்றால் தேவசேனை இரும்பை போல உரமாய் இருப்பதாக. அடுத்தது தானியேல் ரெண்டு முப்பத்தி ஏழில் பாருங்களேன், தேவசேனைக்கு கர்த்தர் ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையும் மகிமையும் அருள்வீராக. இன்றைக்கு யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் மற்றவர்களுடைய கட்டுகளிலிருந்து கட்டவிழ்க்க, அவர்கள் விடுவிக்க, அவர்கள் பாடுகள் உபத்திரவத்திலிருந்து வெளியே கொண்டு வர ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, என் தேவனாகிய கர்த்தர் வல்லமையும் மகிமையும் உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு கொடுத்து அந்த மகிமையை உங்கள் மேல் அவர் என்ன செய்வார்? வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தானியேல் ரெண்டு நாற்பதுல பாருங்கள், இரும்பு எல்லாவற்றையும் எப்படி நொறுக்கி சின்ன பின்னமாக்கிறதோ அப்படியே தேவசேனையை நொறுக்கி போடுகிற இரும்பை போல அவைகள் எல்லாம் நொறுக்கி தகர்த்து போடுவதாக. ஆமென். இன்றைக்கு தேவஜனமே, நீங்கள் யாருக்காக, எந்த சபைக்காக, எந்த தேசத்திற்காக நீங்கள் இன்றைக்கு தேவ சேனைகளாக எழும்பி நிற்கிறீர்களோ, நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் மூலம் மற்றவர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற மந்திரவாதிகளாக இருக்கட்டும், சூனியக்காரிகளாக இருக்கலாம், பொல்லாத ஆவிகளாக இருக்கலாம், ஏவியுடைய மந்திரங்களாக இருக்க, எதுவாக இருக்கட்டும், அவைகள் எல்லாம் அவர் உங்கள் வாயில் வைக்கிற வார்த்தையின் மூலம் அந்த வார்த்தையை இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டத்தில் கருக்குள்ளதாக இருக்கிற அது அக்கினியாக கடந்து சென்று இப்பொழுதே அவைகள் எரித்து சாம்பலாக்கி நொறுக்கி போட சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மூன்று பதினேழு பார்க்கல, தேவசேனை ஆராதிக்கிற தேவசேனை ஆராதிக்கிற தேவன் தேவசேனையை தப்புவிப்பாராக. ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேவசேனை ஆகிய பிள்ளைகள் நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை இன்றைக்கு தப்புவிக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். மற்றவர்களுக்காக ஜெபிக்க நிற்கிற நீங்கள் யுத்த ஜெபம், சாமக்கார ஜெபம் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் என் தேவன் தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வசனங்களை அறிக்கையிடுங்கள், விசுவாசிகள், அந்த வார்த்தைகளெல்லாம் எடுத்து பேசுங்கள். நிச்சயமாக தானியேல் சொன்னது போல நாம் தேவனாகிய கர்த்தர் சத்துருவின் கைகளுக்கு உங்களை தப்புவிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறேன். அன்பின் தகப்பனே ஏசப்பா, இந்த நாளிலும் யாரெல்லாம் கட்டுகள் சிறையிருப்பில் காணப்படுகிறார்களோ, பொல்லாத மனிதர்களால் கட்டப்பட்டு கிடக்கிறார்களோ, அவர்கள் இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால வார்த்தையினாலும் பரிசுத்தாவின் வல்லமையினாலும் இன்றைக்கு அவர்கள் விடுவிக்கப்படுவார்களாக என்று இயேசுவின் நாமத்தில் விசுவாசித்து நான் அறிக்கையிடுகிறேன். யாரெல்லாம் கட்டப்பட்டிருக்காங்க அவர்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே கட்டவிழ்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினால பரலோகத்தின் தேவன் நீர் இறங்கி வந்தவர்கள் இப்பொழுது விடுவித்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன்.